புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் திருவண்ணாமலையில் உள்ளது போல் தஞ்சை பெரிய கோவிலிலும் கிரிவலம் நடத்த வேண்டும் என்பது பக்தர்களின் நீண்டகால கோரிக்கையாகும். இதை ஏற்று தஞ்சை பெரிய கோவிலில் கிரிவலம் நேற்று முதல் முறையாக துவங்கியது. மாலை துவங்கிய கிரிவலம் இரவு வரை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலத்தில் பங்கேற்று பெரிய கோவிலை வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமி தோறும் தஞ்சையில் கிரிவலம் நடத்த வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ.
முழு நிலவு என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி நாளானது மிகவும் சிறப்புடையது. அந்த நாளானது பங்குனி உத்திரம் என்றும் தைப்பூசம் என்றும் சொல்லுகின்றோம். பன்னிரண்டு மாதத்திலே இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கும் ஆற்றல் உண்டு. அது இங்கே கருவூர் சித்தர் இருப்பதனாலே சித்தர்களுடைய முழுமையான ஆற்றல் இந்த பௌர்ணமியிலே வெளிப்படுகிறது. இந்த ஆலயம் மகா மேருவை நிகர்த்தது என்று சொல்லுகின்றார்கள். இந்த நாளில் மாலை தொடங்கி இரவு முழுவதும் பதினெண் சித்தர்களுடைய அருள் ஆற்றலும் இங்கே நிரம்பி இருக்கும். அதனால அங்கே வரக்கூடிய அனைவருக்கும் வைப்ரேஷன் அனைவருக்கும் கிடைக்கும். இதனால என்ன நடக்கும் என்று சொன்னால், வாழ்வியலில் பலரும் பல பிரச்சனைகளோடு வருகின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனைகள் யாவுமே இந்த கிரிவலத்திலே தீரும். இன்னொன்று, மன அமைதி முக்கியம். அந்த மன அமைதியானது இந்த கிரிவலத்திலே வரும் பொழுது எல்லா மக்களுக்கும் உடல் நலம், உயிர் நலம் எல்லாமே ஏற்படும். பெரும்பாலும் கிரி என்பது மலையை குறிக்கும், கிரிவலம் என்பது மலையை சுற்றி வருவது என்பதுதான். இது இந்த விமானம் கோபுரம் எல்லாமே இமய இமயமலையை நிகர்த்தது என்பதனாலே இதையும் மலையாக கருதி சுற்றி வருவது நம்முடைய மரபு.